ஜெபம். பரிசுத்தமாக்கும் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்தராக இருப்பது போல் நாங்களும் பரிசுத்தராய் இருக்க எங்களை வழிநடத்தும் தூயவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை பரிசுத்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்டவரே, தேர்ந்து கொண்டவரே, கருவில் உருவாகும் முன்னரே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவரே, எங்களை ஆசீர்வதித்து தெரிந்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தமான இரத்தத்தை எங்களுக்காக சிந்தியவரே, உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சோராபீன்களாலும் ஹேராபீன்களாலும் போற்றப்படுகின்றவரே, உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவரின் தலைவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் 136 1, 2, 3இன்படி உமது திருவுளத்தின்படி எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பலப்படுத்தும் ஆவியானவரே, எங்களுக்குள் வாசம் செய்யும் ஆவியானவரே, விண்ணப்பத்தின் ஆவியானவரே, எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஏக்கங்கள், அனைத்து விண்ணப்பங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்கள் விண்ணப்பங்கள் அத்தனைக்கும் பதில் தரக்கூடிய மகிமை மிகு தெய்வம். மாறாத மகிமையும் குன்றாத வல்லமையும் நீங்காத கிருபையும் உள்ள அன்பு இயேசு தெய்வமே, வாரும். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களை எல்லாம் எடுத்து போட்டு உமது அற்புத ஊற்றுகளை எங்கள் மீது ஊற்ற செய்யும். எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உமது வல்லமை, ஆவியின் வல்லமையை இறங்க செய்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய அன்பை பறைசாற்றக்கூடிய பிள்ளைகளாக வாழ தேவையான அருள் வரங்களை தந்து சாட்சி பகரும் பிள்ளைகளாக வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.